Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் பகுதி 11 அதுதான் பார்க்க போகிறோம். சொல்லுக்குள் சொல் பகுதி 11 அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருந்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைய நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டுன்னு சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வினாக்கள் முதலாவதாக கொடுக்கப்படும், இறுதியாக விடைகள் அனைத்தும் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் விடைகள் உங்களுக்கு தெரிந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி 11 பார்க்கலாம்.
இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 11. அதில் நாம் பார்க்கும் முதல் சொல் கொல்லிமலை. கொல்லிமலை என்ற சொல்லில் மொத்தம் 5 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 5 எழுத்துக்களிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கும் சொல் மூன்றெழுத்துச் சொல் கல்வி. கல்வி என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த சொல்லாக இங்கு வந்து நிற்பது பக்கவாத்தியம். பக்கவாத்தியம் என்ற சொல்லில் பல்வேறு எழுத்துக்கள் உள்ளன. எனவே இந்த சொல்லிலிருந்து நம்மால் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க இயலும். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 11இல் நாம் பார்க்கும் அடுத்த சொல்லானது விமானம். விமானம் என்ற சொல்லில் மொத்தம் 4 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 4 எழுத்துக்களிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் அரைவட்டம். அரைவட்டம் என்ற சொல்லில் மொத்தம் 6 எழுத்துக்கள் உள்ளன. அரைவட்டம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு பல்வேறு புதிய சொற்கள் கிடைக்கும். அவை என்னென்ன சொற்கள் என்று கண்டுபிடியுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் புதிதாக கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 11இல் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான சொல் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிதாக விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும்.
சரி நண்பர்களே, இதுவரையில் நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 11 அதற்கான வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். அடுத்ததாக ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.
இதுவரையில் நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 11இன் வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். தற்பொழுது அதற்குரிய விடைகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் சொல் கொல்லிமலை. கொல்லிமலை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் மலை, மல்லி. இவை போன்று உங்களுக்கு ஏதேனும் விடைகள் புதிதாக கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் கல்வி. கல்வி என்ற இந்த மூன்றெழுத்துச் சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் கல், வில், கவி. இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் பக்கவாத்தியம். பக்கவாத்தியம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் வா, பயம், பக்கம், வாத்தியம்.
இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளைத் தவிர வேறு ஏதேனும் உங்களுக்கு விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
சொல்லுக்குள் சொல் பகுதி 11இல் நாம் பார்த்த அடுத்த சொல் விமானம். விமானம் என்ற சொல்லிலிருந்து நாம் உருவாக்கக்கூடிய சில புதிய சொற்கள் மா, மானம். இவை போன்று சில சொற்களை உருவாக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள சொற்கள் தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய சொற்கள் இருந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் அரைவட்டம். இந்த அரைவட்டம் என்ற சொல்லிலிருந்து நாம் புதிதாக உருவாக்கக்கூடிய சில சொற்கள் அரை, வரை, வடம், வட்டம். இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். ஏதேனும் புதிதாக விடைகள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 11இல் நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொல் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் என்ற சொல்லிற்கான விடைகள், அதாவது பள்ளிக்கூடம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் படம், பள்ளி, கூடம். இவை போன்று உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் கண்டுபிடிக்க முடிந்தால் கண்டுபிடித்து அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 11 நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.